Pothunalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ESP பேசுகிறேன். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, ராமேஸ்வரத்தில் வந்துட்டு boating போயிருந்தாங்க. அந்த boating ஐ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் 5:30 மணி வரைக்கும் boating வந்து பண்ணுறாங்க. ஆனால் ஒன்று என்னென்னு, காலையில் வந்து நேரத்தில் வந்து சிவனை வந்து தரிசிக்க போகிறதுனால இங்கே வந்து கூட்டம் வந்து வரமாட்டேங்குது. இங்கே பாருங்கள், சிவன் அந்த ராமேஸ்வரத்தை கோபுரம் வந்து நல்லாவே தெரியும். நீங்கள் boating இல் போகும்போது ராமேஸ்வரம் கோபுரத்தை வந்து நீங்கள் நான் எப்படி சொல்கிறது, நல்லாவே வந்து பார்க்க முடியும். வெளியே இருந்து பார்க்கலாம். boating இல் இருக்கும்போதே நீங்கள் வந்து பார்த்துட்டு போகலாம். அந்த ட்ராவலில் வந்துட்டு boating வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு முக்கால் மணி நேரம் வரைக்கும் ட்ராவல் இருக்குங்க. கடலுக்குள்ளார நீங்கள் வந்து சும்மா உங்கள் ஃபேமிலியோட ராமேஸ்வரம் போயிட்டு வரும்போது நீங்கள் வந்து என்ஜாய் பண்ணணுன்னா அங்கே போய் பார்க்கலாம். அங்கே மீன் பிடிக்கிற போட்டெல்லாம் வந்து ஹேங்கர் போட்டு நிற்க வச்சிருப்பாங்க. பாப்பா நம்ம தூஷ்ணி அவங்க அங்கே நிற்கிறாங்க பாருங்கள். அதுக்கப்புறம் இங்கே boating லாம் வந்துட்டு அங்கே பாருங்கள், ஹேங்கர் போட்டு நிற்க வச்சிருக்காங்க. கடலுக்கு நடுவில் வந்து நிப்பாட்டி வச்சிருப்பாங்க. நீங்கள் வந்து அதையும் போய் பார்க்க முடியும். இந்த மாதிரி போட்டு அனுபவம் வேணும்னா நீங்கள் வந்துட்டு ராமேஸ்வரம் போனீங்கன்னா அங்கே ராமேஸ்வரத்தில் அக்னி தீர்த்தத்தில் வந்து இந்த boating வந்து இருக்குது. நீங்கள் வந்து போகலாம். ஒரு பர்சனுக்கு வந்து 100 ரூபா வந்து வாங்குறாங்க. நாங்கள் வந்து காலையிலே வந்துட்டு boating போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து கிளம்பி போனோம். ஆனால் வந்துட்டு அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, மினிமம் வந்து 30-35 பேர் இருந்தால் மட்டும்தான் எடுப்போம். boating இல் வந்து 100 பேர் வந்து கெப்பாசிட்டி இருக்குது. ஆனால் 100 பேருக்கு 35 பேர் இருந்தால் மட்டும்தான் நாங்கள் boating ஐ வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு 11 மணிக்கு மேலே வந்துட்டு நீங்கள் boating போகிறதா இருந்தால் அந்த ஒரு பிளான் வச்சுக்கிங்க.
நீங்கள் போட்டில் வந்து பயப்படாமல் போகிறதுக்கு லைஃப் ஜாக்கெட்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. அதனால் நீங்கள் சேஃப்டிக்கு வந்து லைஃப் ஜாக்கெட் வேணும்னா நீங்கள் போட்டுக்கலாம். அங்கே போட்டு வச்சிருப்பாங்க. நம்ம வேணும்னா நம்ம எடுத்து நம்ம லைஃப் ஜாக்கெட் வேணாலும் போட்டுக்கலாம். நீச்சல் தெரியாது, பயமாக இருக்குது, போட்டில் போகிறது எனக்கு ஒத்துக்காது அப்படிங்கிறவங்க வந்து லைஃப் ஜாக்கெட் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் 6 மணி வரைக்கும் இருக்குன்னு சொல்லி boating போட்டிருப்பாங்க. 5:30 மணிக்கே வந்துட்டு முடிஞ்சிடும். 5:30 மணிக்கே வந்து boating முடிச்சிருவாங்க. அதனால் வந்துட்டு 5:30 மணிக்கே வந்து யார் யார் போகணும்னு நினைக்கிறீங்களோ 5:30 மணிக்கே முடிஞ்ச அளவுக்கு போயிட்டு போட்டில் வந்து ஏறிடுங்க. அதுக்கப்புறம் வந்து இருக்காது. நாங்கள் 6 மணிக்கு மேலேயும் போய் ஒரு வாட்டி ட்ரை பண்ணோம், கிடைக்கல. அதனால தான் சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் பொதுநலம் விரும்பி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ESP. நன்றி, வணக்கம்.